சாந்தமே உருவாக சத்தியமே வடிவமாக சித்தூரில் தென்கரை மகாராஜா சாஸ்தா கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் கிட்டத்தட்ட மிகவும் வரலாற்று புகழ்மிக்க பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தில் தான் நம்ம நெல்லை மாவட்டத்திலேயே மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சாஸ்தா ஆலயம். இந்த ஆலயத்தில் மட்டும்தான் சாஸ்தா ஆலயம் என்றாலே தேர் ஓடக்கூடிய ஒரே ஆலயம் இந்த சித்தூர் மகாராஜேஸ்வரர் ஆலயத்துல தான் இந்த தேரோட்டமே நடக்குது. அது இந்த தேரோட்டம் என்னைக்கு நடக்குன்னு கேட்டீங்கன்னா பங்குனி மாசம் இந்த உத்திரத்துல தான் முக்கியமா நடக்குது. இதனால இந்த கோவிலுக்கு தென் மாவட்டங்கள்ல இருந்து மட்டும் இல்லாம கேரளாவிலிருந்து நிறைய பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து செல்றாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு பழமையான மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஆலயம் இப்போ இந்து அறநிலைத்துறை கையில மாட்டி நாசமா போய் கிடக்குது. அதாவது இந்து அறநிலைத்துறை எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா இந்த இந்து கோவில்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் அதனுடைய எல்லாத்தையுமே வந்து முழுமையா அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அதை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டதா இந்த இந்து சமய அறநிலைத்துறை. ஆனா இன்னைக்கு இந்த இந்து சமய அறநிலைத்துறை அறங்கட்டு நாசமா நத்தவல்லா போயாச்சு. ஒரு காசுக்கு பெறாம இந்த இந்து அறநிலைத்துறை வந்து மாறிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா நெல்லை மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து சுத்த மோசம்னா மோசம், மிகவும் மோசம். ஏன்னா இன்னைக்கு வந்து நேற்று நடந்துட்டு இருந்த இந்த சித்தூர்ல கூட மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு தேரோட்டம். இந்த தேரோட்டத்துக்கு வந்து பங்குனி மாசத்துல வந்து கொடியேறி அதுக்கு பிறகு நேற்று தேரோட்டம் நடந்துச்சு. இவ்வளவு ஒரு புகழ்பெற்ற இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய அந்த கோவில்களுடைய முகப்பு கோபுரத்துல இருக்கக்கூடிய 3 கலசத்துல ஒரு கலசம் இல்லவே இல்லை. என்ன இந்த அறநிலைத்துறை? நீங்க எல்லாம் எதுக்கு இருக்கீங்க? இந்த அறநிலைத்துறையில இந்துக்கள் இருக்காங்களா இல்லையா? இல்ல அவர்களுக்கு உண்மையிலே கொஞ்சமாவது அரசு அந்த இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து அந்த அந்த கோவில்களிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை அந்த இதை நீங்க சம்பளமா வாங்குறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்குதா? மனுஷனுக்கு தான் நீங்க பயப்பட மாட்டீங்க, இந்த கடவுளுக்குமா நீங்க பயப்பட மாட்டீங்க? ஒரு திருவிழா நடக்குது, ஒரு வருஷத்துல ஒரு திருவிழா, அதுவும் பங்குனி உத்திர திருவிழா இந்த சித்தூர் மகாராஜா கோயில்ல வந்து மிக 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 புகழ் பெற்றது. இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய மிகப்பெரிய பக்தர்கள் எல்லாமே வந்து அந்த ஆலயத்தினுடைய மகிமைக்காகவே வராங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்துல இருக்கக்கூடிய முகப்புல இருக்கக்கூடிய ஒரு கோபுரம், அந்த கோபுரத்து மேல இருக்கக்கூடிய 3 கலசத்துல ஒரு கலசம் காணவே இல்லை. என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த அறநிலையத்துறை நீங்க என்ன பண்றீங்க? இப்படிதான் நீங்க கோயிலை பாதுகாக்கிறீங்களா? இப்படிதான் நீங்க கோயிலை வந்து வச்சிருக்கிற லட்சணமா? இந்த அறநிலைத்துறையை நீங்க தயவு செய்து இந்த இந்து கோயிலை விட்டு நீங்க வெளியேறினாதான் இந்த இந்து கோவில்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு நல்லது நடக்கும், இந்த இறைவனுக்கும் நல்லது நடக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பணகுடியில வந்து இந்து அறநிலைத்துறை கோயில் பணகுடி ராமலிங்க சுவாமி கோயில்ல திருப்பணி செய்யறதுக்காக நிதி ஒதுக்கியும் இன்னைக்கு வரைக்கும் அதுல எந்தவித பணிகளும் நடக்கல. அது மட்டும் இல்ல, ராதாபுரத்துல இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற சிவன் ஆலயம் கல்யாணி அம்மன் ஆலயம், இந்த ஆலயத்தை புனரமைப்பு பண்ணி கும்பாபிஷேகம் நடத்துறதுக்காக கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி 51 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி பணி என்ன நடக்குது அண்ணா நடக்குதுன்னு சொன்னீங்க. நான் இது வரைக்கும் எந்த விதமான பணியும் நடக்கவே இல்லை. அங்க கோபுரத்துல மட்டுமில்ல, இருக்கக்கூடிய கருவறைக்கு மேல இருக்கக்கூடிய எல்லா ஓடுகளுமே உடைஞ்சி கருவறைக்குள்ள தண்ணி இறங்கிட்டு இருக்குது. சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சுவர்ல ஃபுல்லா அங்கங்க மரங்கள் வளர்ந்து அந்த சுற்றுச்சுவர் எல்லாம் டேமேஜ் ஆகி இருக்குது. நடந்து போற பாதை சரி கிடையாது, கோவிலுல ஒரு சரியான விளக்கு கிடையாது. இப்படி இருக்குது. 51 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இது வரைக்கும் சரியான முறையில செலவிடவே இல்லை. ஆனா அந்த பணம் ஒதுக்குற நேரத்துக்கு இந்த பணத்தை செலவு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வரக்கூடிய மே மாசம் 1ஆம் தேதி சித்திரை மாசத்துல வந்து இந்த வரகுணபாண்டீஸ்வரர் கோயில்ல தேரோட்டம் நடக்க போகுது. 10 நாள் திருவிழா நடக்க போகுது. இந்த 11 நாள் திருவிழாவுல எவ்வளவு மக்கள் வந்து இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. திருவிழா வரக்கூடியதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட எத்தனை நாள் இருக்கு? இன்னும் மிஞ்சி போனா 10-15 நாள் தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதுல எந்த விதமான வேலையுமே நீங்க செய்யல. 51 லட்சம் ரூபாயை ஒதுக்கி நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. இன்னும் எந்த விதமான பணியுமே செய்யல. இந்த லட்சணத்துலதான் இந்த அறநிலையத்துறை இருக்குது. உடனடியா இந்த அறநிலையத்துறை வந்து தயவு செய்து இந்த கோயிலை விட்டு நீங்க வெளியேறுங்க. இதை மக்களே இந்த ஆலயங்களை வந்து பாதுகாத்துக்கிடுவாங்க. நன்றி.